வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. சக்திவேல் குமரனுக்கரகரோகரா. அதல சேத னாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. அதல சேத னாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்விமன் எதிர்கொள்வாலியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். கதை விடாத தோல்விமன் எதிர்கொள்வாளியால் நீது கருத்தலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமோது சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமும் மாடவாழ் தேவர் பெருமாளே. உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமும் மாடவாழ் தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கந்தா மயிலுமாடி நீயாடி வரவேணும். குமரா மயிலுமாடி நீயாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. முருகா சரணம்.